Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் பூண்டு குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்புக்கு நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அது எல்லாமே நான் ஒன் பை ஒன் வறுத்து சேர்த்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பூண்டு குழம்பு மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்துச்சுன்னா செய்யுங்க, இல்லைன்னா நார்மல் கடாயிலே பண்ணிடலாம். ஸோ இப்போ நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப சேர்த்தோன்னா கசப்பாயிடும், அதனால் அரை ஸ்பூன் போதும். இது எல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பவுட்ரு தான் இருந்தது, அதனால் நான் பெருங்காயத்தூள் வந்து பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மண் சட்டிலேயே சூடாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டுக்கலாம், ஏன்னா நல்லெண்ணெய் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பவுட்ரு பண்ணுறதுக்காக நம்ம வறுத்து வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஸோ கருவேப்பிலை சேர்க்கும் போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தெரிச்சிரும், ஆயிலெல்லாம் தெரித்து கையில் படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பூண்டு வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் நல்லா குட்டியாக இருக்கும் இல்லையா, அது எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு காரமாக நல்லா டேஸ்ட் இருக்கும். பட் உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் அந்த பூண்டு வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்து நான் அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பூண்டு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் சீக்கிரமாக அது வதங்காது. இப்போ இருக்க தக்காளி எல்லாமே அப்படியே அந்த ஸ்கின்னோட அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் கல் மாதிரி. அதனால் நான் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எப்போதுமே தக்காளியை மட்டும் இந்த மாதிரி சேர்த்துப்பேன். ஸோ தக்காளியும் நல்லா இந்த மாதிரி கலர் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து அவ்வளோவா காரம் இருக்காது, ஏன்னா நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால காரம் வந்து கம்மியாக சேர்த்து தான் நான் எப்போதுமே அரைப்பேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்தது வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பவுட்ரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பவுட்ரு சேர்க்கும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி சேர்த்ததுனால. ஸோ அதையும் நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும், கொஞ்சம் திக்காக. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிடணும் போல் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட 1 வீக் வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் யாருக்காவது ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுங்க, சரியாயிடும். ஸோ அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்கலாம். Thank you.